பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் தன் முகத்தை முதன் முதலாக நீரில் பார்த்தான். அப்படித்தான் பிரதிபலிப்பு என்ற எண்ணம் உருவானது. அதுவே கண்ணாடியின் தொடக்கம். கிமு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மெசபொத்தேமியா நாட்டில் மக்கள் கருப்பு கல்லான ஒப்சிடியனை மெருகேற்றி தங்களின் முகத்தை பார்த்தார்கள். அதுவே மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் கண்ணாடி. பின்னர் எகிப்தியர் பித்தளையால் கண்ணாடி செய்தார்கள். அவர்கள் அழகு பராமரிப்பில் இதை பயன்படுத்தினர். அந்த ஒளிரும் உலோக கண்ணாடி அந்த காலத்தில் மிக பெரும் செல்வச் சின்னமாக இருந்தது. கிமு நூறாம் ஆண்டில் ரோமர் மக்கள் கண்ணாடிக்குள் வெள்ளி, பாதரசம் போன்ற உலோகங்களை பூசி பிரதிபலிப்பு பெற முயன்றனர். இதுவே கண்ணாடி விஞ்ஞானத்துக்கு அடிப்படையானது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் இத்தாலியின் வெனிஸ் நகரத்தில் கண்ணாடி கலை மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது. முரானோ தீவில் கலைஞர்கள் கண்ணாடி, டின், பாதரசம் கொண்டு அழகான கண்ணாடிகளை உருவாக்கினர். இன்று கண்ணாடி எல்லா துறைகளிலும் இருக்கிறது. வீடுகளில், மருத்துவத்துல, வாகனங்களில, தொலைநோக்கிகளில். ஒரு சாதாரண கண்ணாடி மனிதனின் அறிவின் பிரதிபலிப்பு ஆனது. இதுபோல நிறைய பயனுள்ள வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் Karthick Trainer channel.